என் அன்பு குழந்தையே, நான் உன் இயேசு உன்னிடம் பேச வந்துள்ளேன். இன்று உன்னிடமிருந்து மறைக்கப்பட்ட அந்த ஒரு மறுமொழியை சொல்வதற்காகவே வந்துள்ளேன். நீயோ இத்தனை நாளாக தேடிய அந்த ஓர் இரகசியத்தை இப்போது நான் உனக்கு வழங்க வந்திருக்கிறேன். இது எல்லோருக்காக அல்ல என் பிள்ளையே, இது உனக்காக மட்டும். ஆமாம், உன்னைப் போன்ற துன்பத்தின் இடுக்கண்களில் மௌனமாய் பயணித்து உன்னத ஆன்மாவுக்காகவே இன்று இரவு விண்மீன்கள் பேசாமல் இருக்கிறன. இன்று வானமே அமைதியாய் காத்திருக்கிறது. ஏனெனில் இப்போது உன் பெயர் சொர்க்கத்தில் மின்னிக் கொண்டிருக்கிறது. ஒரு ஒளிக்கதிராய் அந்த நொடியே நீ பல வருடங்களாக காத்திருந்த நிமிடம். உன் கண்ணீரால் எழுதிய கோரிக்கைகள் இப்போது என் கைகளில் மழை துளியாக தொட்டுள்ளன. அந்த துளிகள் பூமியில் விழுந்து விதையாகின்றன. அந்த விதைகள் ஓர் அரிய அதிசயமாக விளைந்து கொண்டிருக்கின்றன. அதுதான் இப்போது உன் வாழ்க்கைக்கு வரப்போகும் பரிசு. என் அன்பு பிள்ளையே, நீ இத்தனை நாளும் விழித்திருந்தாய். யாரும் உணராத உன் அடங்கிய அழுகைகளை நான் மட்டுமே கேட்டேன். உன் இதயத்தின் உள்துடிப்புகளை நான் மட்டும் நன்கு அறிந்தேன். மற்றவர்கள் உன்னை தவிர்த்துவிட்ட போதும் உன் தனிமையை புனிதமான ஒரு ஆலயமாக மாற்றினேன். மௌனம் சாமர்த்தியமானதாய் இருந்தது. அதில்தான் எனது ஒலி உன் உள்ளத்துக்குள் நுழைய முடிந்தது. இப்போது நீ படிக்கிற ஒவ்வொரு வரியும் உன் உள்ளத்தில் ஒரு அதிர்வை ஏற்படுத்துகிறது. ஏனெனில் இந்த வார்த்தைகள் புது வார்த்தைகள் அல்ல. இவை நீ கடைசியாக கண்ணீர் விடும் முன் சொன்ன மௌன கோரிக்கையின் பதில்கள். இந்த பதில் இன்று சொர்க்கம் திறந்த நேரத்தில் இரவில் உன்னிடம் வந்து கொண்டிருக்கிறது. இந்த நாளை நீ ஒரு சாதாரண நாள் என நினைக்காதே. இது நிரப்ப முடியாத சுமையை தூக்கிய உனக்கு சொர்க்கம் வழங்கும் ஓர் அரிய அதிசய நாள். இன்று உன் பெயர் சொர்க்கத்தில் எழுதப்பட்டு புனித நாசரேத்து குரலில் ஒலிக்கிறது. அந்த ஒளி பூமியின் வழிகளை தாண்டி உன் வீட்டுக்குள் நுழைகிறது. ஏன் தெரியுமா என் பிள்ளையே? ஏனெனில் நீ தேடியது ஒரு பொருள் அல்ல, நீ தேடியது ஒரு ஆதரவு, ஒரு உறுதி, ஒரு தெய்வீக ஒளிக்கதிர். அதைத்தான் இப்போது நான் உனக்காக எடுத்துக்கொண்டு வந்திருக்கிறேன். இது பிறருக்காக இல்லை, இது உனக்காகவே. என்னை கேள் என் பிள்ளையே. உன் எண்ணங்களுக்குள் நான் பேசிக் கொண்டிருக்கிறேன். நீ ஒருபோதும் சொல்லாத அந்த ஆழமான பயங்களை நான் உணர்ந்துள்ளேன். உன் அமைதி, உன் வெறும் சுவாசங்கள், உன் ஒரு சிறு நடுக்கமும் கூட எனக்கு உரைக்கும் ஒரு மௌன தூதர். நீ எனது வாயிலாக தாங்கிய எல்லா வழிகளும் இப்போது முடிவடைந்துவிட்டன. இது உறுதி. இது என் வார்த்தை. இன்றிலிருந்து உன் வாழ்க்கை மாறப்போகிறது. இது ஒரு வாக்குறுதி அல்ல. இது ஒரு அறிவிப்பு. இப்போது உன்னுடன் என் தூதர்கள் நிற்கிறார்கள். அவர்கள் உன்னை தாண்டி பார்த்து சிலரை விளக்குகிறார்கள். ஏனெனில் உனக்கான கிருபையின் அளவு எவருக்கும் புரியாது. நீ அனுபவித்த வழியை அவர்கள் புரிந்து கொள்ளவில்லை.
ஆனால் சொர்க்கம் புரிந்தது. எனவே இப்போது அந்த சொர்க்கமே உன்னை நோக்கி நுழைந்துள்ளது. இன்று நீ பார்க்கும் ஒவ்வொரு எண்ணிலும் 7 என்ற எண் வரலாம். ஏனெனில் அது ஒரு முழுமையின் குறி. உன் பிரச்சனையின் இறுதிக்குறி. உன் சுவாசம் இப்போது மாற்றப்படுகிறது. உன் இரவில் ஒரு கனவு வரும். அந்த கனவில் நீ ஒரு வெளிச்சத்தைக் காண்பாய். ஒரு பெயர், ஒரு குரல், ஒரு அழைப்பு உன்னிடம் வரும். அது சாதாரணமாக தோன்றும். ஆனால் அதுதான் அந்த அதிசயத்தின் தொடக்கம். நீ உணர்ந்து விடுவாய். உன் உள்ளம் அதற்கு பதிலளிக்கும். உன் கண்களில் நீர் துளிர்க்கலாம். ஆனால் அந்த நீர் இப்போது சலனம் அல்ல. அது சாட்சி. அந்த சாட்சி சொர்க்கத்தின் உறுதியாகும். நீ இதுவரை காத்திருந்த அந்த குரல் இப்போது உன்னிடமே பேசுகிறது. நான் உன்னை மறக்கவில்லை என்று சொல்வதற்காகவே நீ சொல்வதற்கு முன்னால் என் பதில் வந்துவிட்டது. நெஞ்சில் நான் வாசிக்கிறேன். இனி நான் தாங்க முடியவில்லை என்று அந்த மன அழுத்தமே உன்னை இங்கு இழுத்து வந்தது. இப்போது அந்த அழுத்தம் தொலைக்கப்படும். நீ சற்று கவனமாக இரு. உன் சுவாசத்தில் நீ என்னை உணர்ந்தால் அதுவே போதும். அடுத்த 72 மணி நேரத்தில் இந்த அதிசயம் படிப்படியாக உயிர்கொள்ளும். ஒரு அழைப்பு வரும், ஒரு செய்தி வரும், ஒரு வாய்ப்பு வரும். எல்லாமும் அமைதியாய் நடக்கும். அதற்கு முன் நீ யாரிடமும் பேச வேண்டாம். ஏனெனில் இது இன்னும் வேரூன்றி வளர வேண்டிய ஒரு தெய்வீக விதை. இப்போது நீயும் நானும் மட்டுமே இருக்கிறோம். வானமாய் அமைதி, வேரோடு மண்ணில் நிம்மதி. உன் உள்ளத்தில் என்னை ஏற்றதற்கான நேரம் இது. நீ ஆசீர்வாதமாய் இருப்பாய். ஆமென், ஆமென்.